அவங்க தான் இறந்து போன மாப்பிள்ளைங்க.
அம்மா வந்து தொழிலில் தான் நின்னாங்க இப்போ தோட்டத்துக்குள்ளே. நாங்கள் ஃபோன் பண்ணி தானே வரவழைச்சோம்.
சரி.
இப்போ காலையில் எத்தனை மணிக்கு போனீங்க?
காலையில் 7:30 மணிக்கு போனோம்.
படிப்பெல்லாம் அப்படி போகுது?
நல்லா போகுதுன்னா
நல்லா போகுதா?
சயின்ஸ் மேக்ஸில் நிறைய ரிசல்ட்ஸ் வந்து ஹிஸ்ட்ரி மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம். உங்களோட கையோரம் பாட்டி காமிக்காங்க.
என்ன பாருங்க.
ஆஹா.
ஏன்னா கொஞ்சம் கங்காணி மாதிரி கொஞ்சம் மரவாக இருக்கும்போது கொஞ்சம் கத்தியில் போட்டு எடுக்கிறது. கத்தியை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இந்த இதெல்லாம் போன கிழமை ஒரு கத்தியை பிடுங்கிட்டாரு, அதுக்கு ஒரு படு இந்த கத்தி ஒன்று தேடி வச்சுருக்கேன்.
ஆண் துணை இல்லாமல் இன்னைக்கு ஒரு பெண்ணாக வந்து சாதிச்சிருக்காங்க. எப்படி அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தோட்ட தொழிலுக்கு போயிட்டு தன்னோட மூத்த மகனை படிக்க வச்சு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இப்போ அவர் படிச்சு கொண்டிருக்காரு. இன்னொரு பொண்ணை வந்துட்டு காலேஜ் ஒன்றில் வந்து படிப்பிக்க வைக்கிறாங்க. மூணாவது பிள்ளை வந்துட்டு ஓ லெவல் படிக்கிறது. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
4 பேருங்க. மகன் வந்து MLS, அவர் வந்து ஓ லெவலில் 80A எடுத்தார்.
80 எடுத்தாரு.
ஆமாம். 3வது படிக்கிறவங்க அவங்களும் ஒரு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற இதில் தான் படிச்சுக்கிட்டு.
ஐயோ, இது வீட்டு ஆபத்து, இது சேஃப்டியே இல்லை.
அதுதான் அதுதான்
இங்கே பாருங்க, ஈஸ்வரா. உங்களுக்கு பயம் இல்லையா இந்த பின்னால் இருக்க மண் வந்து சரிஞ்சு விழுந்துருண்டு?
பயம்தான். எப்படி என்ன செய்கிறது அப்படிங்கிறது இந்த பக்கம் எதுவுமே செஞ்சுக்காம இங்கிட்டே இருக்க.
நாளைக்கு ஏதாச்சும் நடந்து இந்த உயிர் போனா?
உயிர் போனால் போனது தான், நம்ம தான். எங்களுக்கு EPF வெட்டுறாங்க.
ம்
அட்வான்ஸு 25ஆந்தேதி 4000 ரூபா கொடுக்குறாங்க.
ம்
அப்புறம் அந்த தீபாவளிக்கு அட்வான்ஸு கொடுத்தாங்க 1500 ரூவா, அது பிடிக்கிறாங்க.
ம்
10,000 லோன் ஒன்று கொடுத்தாங்க, இந்த தீபாவளிக்கு தான் கொடுப்பாங்க.
ம்
அதுக்கு 1100 ரூபா பிடிப்பாங்க.
ஆ ம்.
அதெல்லாம் பிடிச்சி தான் மீதி இருக்க சம்பளம் இருக்கும்.
அப்போ இதெல்லாம் பிடிச்சா மாதம் எவ்வளோ சம்பளம்?
கிடைக்கிறது எனக்கு 10,000 12,000 அப்படித்தான் கிடைக்கும்.
நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம், ஆனாலும் இதெல்லாம் எங்களால் பண்ண முடியலையே அப்படி சொல்லி எப்பயாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை சார், இல்லை.
இல்லை.
எப்படியோ கணவன் இல்லாட்டியும் பிள்ளைகளை நல்ல முறைக்கு வளர்த்து எடுக்கணுங்கிற நம்பிக்கையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ம். இருக்கு.
நான் எதையும் எதிர்பார்க்கறதில்ல.
ம்.
தங்கமோ சல்லியோ எதுவும் எதிர்பார்க்காம பிள்ளைகளுக்காகவே கஷ்டப்படுறேன்.
வணக்கம், இது தமிழோட திறனில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாத். ஓகே, இன்றைக்கி நாம எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தெரியும், கண்டினியூ வந்துட்டு மலையகத்தில் தான் உதவிகளை பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நான் ஐயா தலவாக்கலை பக்கத்தில் தான் வந்து நிற்கிறோம். கெட்டப்பெல்லாம் வந்து மாறி இருக்கும் தெரியும். அப்படின்னு சொன்னால் அட்டை 3 அட்டை பிடிச்சி 3 நாளாக பிளட் வந்துச்சு. ஸோ அந்த கெட்டப்பெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டியிருந்தது. அடிக்கிற குளிருக்கு வந்துட்டு நம்ம ஸ்வீட்டர் மாதிரி உடுப்பு போட்டாலும் அதையும் தாண்டி அடிக்கிறதுனால அப்படியே எல்லாம் வண்டி போத்தாச்சு. ரைட், இப்போ இன்றைக்கி வந்து யாருக்கான ஒரு ஹெல்ப் பண்ண வந்திருக்கோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் அநேகமாக வந்துட்டு பெண்கள் வந்துட்டு தோட்டத்தில் தான் செய்வாங்க. ஆண்களாக இருந்தாலும் அப்படியான தொழில்கள் தான் செய்வாங்க. ஆனால் வந்துட்டு ஆண் துணை இல்லாமல் இன்றைக்கி ஒரு பெண்ணாக வந்து சாதிச்சிருக்காங்க. எப்படி அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தோட்ட தொழிலுக்கு போயிட்டு தன்னோட மூத்த மகனை படிக்க வச்சு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இப்போ அவர் படிச்சு கொண்டிருக்காரு. இன்னொரு பொண்ணை வந்துட்டு காலேஜ் ஒன்றில் வந்து வச்சு படிப்பிக்க வைக்கிறாங்க. அண்ட் வந்து மூணாவது பிள்ளை வந்துட்டு ஓ லெவல் படிக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து வந்து இன்னொரு படிக்கிற பையனும் வந்திருக்கிறான். ஸோ வந்து இன்றைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு உழைச்சி அந்த பிள்ளைகளை வந்து படிப்பிக்க வைக்கிறதுன்றது வந்து கொஞ்சம் ஒரு ரேரான ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்கான ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஓகே, நாங்களே வந்து எல்லாமே சொல்லிட்டு இருக்காம உள்ளே போய் அவங்கள்ட்ட கேட்டு எல்லாம் பேசி பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இங்கே எல்லா இடமெல்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு பயமாக இருக்கும். அந்த சைடு வந்துட்டு மண் ஏதாச்சும் சரியும்னா அந்த ரோட்டோட அப்படியே கீழே போயிடும். அண்ட் அங்கால பக்கம் நாங்கள் வந்த சைடு. ஸோ அதில் தான் வந்தோம். இப்போ வந்து இவங்கள்ட்ட வீட்டுக்கு மேலே தான் போகணும். நம்மளுக்கு இங்கே புதுசாக வந்ததுனால எல்லாமே வந்து புதுசாக தான் இருக்குது. பயம். அண்ட் வந்துட்டு இந்த பைக்கில் தான் போகும்போது கீழே பார்த்தா பாதி உசிரியே போயிடும், அவ்வளோ பள்ளம் கீழே. இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அண்ட் வந்துட்டு வீடு வாசலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மள்ட்ட பக்கம் மாதிரி மதில்கள் கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. சாதாரணமாக வந்து இப்படி தான் கம்புகளால் வந்துட்டு வேலிகள் மாதிரி அடைச்சி அப்படி வந்து பண்ணிக்கொள்வாங்க. இப்போ வந்து வளவு வந்து வளவு தான், இதை தாண்டி ஒன்றுமே கிடையாது. அண்ட் வந்து தங்கச்சி இப்போ வந்துட்டு டியூஷன் போக வழி விட்டாங்க. எங்கே கிளாஸ்ன்னு சொல்லி சொன்னீங்க?
அங்கே கதிரேசன் கோயில் கீழே. Oxford class.
இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும்?
Half an hour.
Half an hour போகணும். நடந்து தான் போகிறதா?
ஆ.
பியில் அப்படிலாம் போகாதாங்க, இல்லை நடந்து தான் போகணும். என்ன கிரேட் படிக்கிறதா சொன்னீங்க?
11.
11th படிக்கிறீங்க. ஓகே, என்ன வந்த உடனே தங்கச்சியோட பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. அவங்க இன்னைக்கு கிளாஸுக்கு போகணும். ஸோ வந்து நம்ம தடுத்து வைக்கலாது. இப்போ என்ன டியூஷன்
சயின்ஸ், மேக்ஸ், இங்கிலீஷ் மூணு.
ஒரே டைமில் எத்தனை ஹவர்ஸ் டோட்டலாக நடக்கும்?
ஓ. 3 ஹவர்.
3 ஹவர் வந்து போகணும். Right, okay. இன்னொருத்தவங்க வந்து அவங்கள கூட்டு வந்திருக்காங்க, உங்களோட ஃப்ரெண்டு போல் இருக்குது. அப்போ போயிட்டு இனி 3 ஹவருக்கு அப்புறம் தான் வருவீங்க.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் முடிச்சுட்டு இனி படிக்கிறது வீட்டில். ஓகே, படிப்பெலாம் எப்படி போகுது?
நல்லா போகுதுன்னா
நல்லா போகுதா?
சயின்ஸ் மேக்ஸில் நிறைய ரிசல்ட்ஸ் வந்து ஹிஸ்ட்ரி மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம், அப்படியா? படிக்கத்தானே வேணும் எப்படியும். Right, okay. மாதம் டியூஷன் ஃபீஸ் வந்து எவ்வளோ வரும் உங்களுக்கு?
1200.
1600. மூணுத்துக்கும் சேர்த்தா?
ம்.
மூணுத்துக்கும் சேர்த்தா. இப்போ அங்கே மட்டும் தான் டியூஷன் போவீங்களா?
ஆ.
அங்கே மட்டும் தான் போகிற, வேறு இடத்துல போகிறது. Right, okay. அப்போ நீங்கள் டியூஷன் போயிட்டு வாங்க, சந்திக்கலாம். சரி, ரைட், ஓகே. வணக்கம், எப்படி சுகம்?
வணக்கம். நல்ல சோகம்.
ஓகே, அம்மா வந்து தொழிலில் தான் நின்னாங்க இப்போ தோட்டத்துக்குள்ளே. நாங்கள் ஃபோன் பண்ணி தானே வரவழைச்சோம்.
சரி.
இப்போ காலையில் எத்தனை மணிக்கு போனீங்க?
காலையில் 7:30 மணிக்கு போனேங்க.
சாப்பாடெல்லாம் கட்டிட்டு போவீங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
கட்டிட்டு போனீங்க. அப்போ இன்றைக்கி வருவோன்னு சொல்லி ஏர்லியாக இன்ஃபார்ம் பண்ணாங்களா?
ஃபோன் பண்ணாங்க வர.
ஃபோன் பண்ணது.
ம்.
ஓகே, ரைட். இப்போ திரும்ப போகணும். இப்போ டீ டைம் என்னென்னு சொல்லிட்டு வந்தீங்க? இப்போ
வர சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்
ஸோ இதுதான் வீடு.
ஆமாம்.
எத்தனை அறைகள் இருக்குது?
2 அறை இருக்குது, கிச்சன் ஒன்று இருக்குது.
2 அறையும் ஒரு கிச்சனும்.
ஆமாம்.
ஓகே. அது இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது ஒவ்வொரு நாள் காலம்பி மகளா காலேஜில் இருந்து படிக்கணும்னு சொன்னீங்க.
மகங்க, பெரிய மக அதுதான். ஆமாங்க ஆமாங்க.
ரைட். அண்ட் இவங்க
அவங்க தான் இறந்து போன மாப்பிள்ளை, அந்த மஞ்சள் டிஷர்ட்.
அந்த இது மஞ்சள் ஷர்ட் போட்டிருக்க உங்களோட கணவர்.
ஆமாங்க. ஆமாங்க. இது அவரோட அம்மா அப்பா, இது என்னோட அம்மா அப்பா.
ஆ ஆ எல்லாருமே வாட்ஸ்அப்.
ஆமாங்க.
Right, okay. இப்போ உங்களோட கணவருக்கு வந்து இறந்திருந்தா எத்தனை வயசு?
52 வயசு.
52 வயசு.
ஆமாம்.
எப்போ இறந்தார்?
2001ல் 3 வருஷம் இறந்து.
என்ன நடந்தது?
புற்றுநோய், இரத்தக்க.
அதால் எவ்வளோ காலம் பாதிக்கப்பட்டிருந்தார்?
3 வருஷம் அவர் 2017 தான் அவருக்கு ஆரம்பமாகுச்சு. முதல்ல இடுப்பு வலின்னு தான் சொன்னார். அதுக்கு பிற்பாடு கிழங்கனுக்கு கொண்டு போனோம்.
ம் ம்
கிழங்கனில் ஒரு 20 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அதுக்கு பிற்பாடு கண்டிக்கு கொண்டு போயிட்டு கண்டியில் தான் செக் பண்ணி பார்த்தாங்க, அவருக்கு முள்ளந்தண்டில் புற்றுநோய் இருக்குன்னு சொல்லி.
ஆஹா.
அப்புறம் அதுக்கு பிற்பாடு மாராகமைக்கு அனுப்புனாங்க. மாராகமையிலேயே தான் இருந்தார்.
ம்
அப்போ நம்ம மகன் தான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. ஏ லெவல் டெஸ்ட் எழுதிட்டு இருந்தார், ரிசல்ட்ஸ் வர மட்டும்.
ஆ ஆ
அதுக்கு பிற்பாடு மாதம் மாதம் கிளினிக் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
கிளினிக் போய்கிட்டே இருந்தால் அந்த கொரோனா டைமில் வசதி இல்லாதனால கிளினிக் 2 கிளினிக்கு போக முடியாமல் போயிடுச்சு. அவருக்கு கூட வருத்தம் வந்துருச்சு.
ம்.
அதுக்கு பிற்பாடு தான் நுவரெலியா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோம். அவங்க சொல்லிட்டாங்க காப்பாற்ற முடியாதுன்னு. அதுக்கு பிற்பாடு இறந்து போனோம்.
இப்போ கிட்டத்தட்ட 3 வருஷம்.
3 வருஷம்.
3 வருஷமாக இப்போ பிள்ளைகளை பார்த்துக்கொள்றது நீங்கள்.
நான் 4 பேருங்க.
மொத்தம் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? என்னென்ன வயசு இப்போ எல்லாருக்கும்?
அவங்களுக்கு 26 வயசு மகளுக்கு.
மூத்தாளுக்கு யூனிவர்சிட்டி போகிறவருக்கு 20.
ஆமாங்க. இல்லை, காலேஜில் இருக்கவங்களுக்கு.
யார் மூப்பு?
மக.
மக அந்த காலேஜில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு 26 வயசு.
ஆமாம் ஆமாம். வயசு 24 இந்த மகனுங்க, அவர் தான்.
அதுக்கு அடுத்தது? ஆஹா, 24ஆ?
ஆமாங்க. 24ங்க.
4.
4.
அடுத்து ஆஹா.
ம்.
அதுக்கு அடுத்தது இந்த போகிறாங்க ஓ லெவல் படிக்கிறவங்க.
இந்த மகன் இப்போ போனாங்க. ஆமாங்க. இவங்களுக்கு இந்த மாதம் 12ஆம் தேதி தான் அவங்களுக்கு பிறந்த நாள், 16 வயசு.
ஆஹா. அதுக்கு அடுத்தா
ஆ மகன் ஒன்றுங்க, 8 வயசு, 13 வயசு அவருக்கு.
இப்போ எங்கே?
ரத்னபுராவில் இருக்கார். போய் ரத்னபுரிக்கு அனுப்பியிருக்கோம்.
ரத்தினபுரி இல்லையா? ஏ
அந்த இவங்களோட அக்கடை மக வீட்டுக்கு அவங்க இருக்காங்க.
ஆ, கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
அங்கே போனார், கூட்டிகிட்டு போயிட்டு இந்த 2 நாள் தாங்க வருவார்.
எவ்வளோ நாள் இப்போ போய்? 2.
ம்.
ஆஹா ஆஹா. ஓகே. அப்புறம் வந்துட்டு இப்போ உங்கள்ட்ட இந்த தொழிலில் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு 20 கிலோ எடுத்தால் 1000 ரூபா.
ம்.
அப்போ 20 கிலோவுக்கு மேலே எடுத்தால் 40 கிலோ எடுத்தால் 2000 ரூபா.
2000 ரூபா கிடைக்கும்.
2000 ரூபா.
இப்போ 20க்கு குறைய எடுத்தால்
குறைய எடுத்தால் அந்த எத்தனை கிலோ எடுத்திருக்கோமோ அந்த அளவு. ஒரு கிலோவுக்கு 50 ரூபா.
கிலோ கணக்கு படும் 50 ரூபா படும்.
ஆ 1000 ரூபா.
20 கிலோ எடுத்தால் 1000 கிடைக்கும்.
ஆ
சம்டைம் வந்துட்டு உங்களால் ஒரு நாளைக்கு 20 கிலோ எடுப்பீங்களா?
இப்போ கொழுந்து இருக்கனால எடுக்கலாம்.
ஆஹா.
ஆ எடுக்கலாம், இன்றைக்கெல்லாம் எடுக்கலாம். ம்.
ஓகே. இப்போ அதில் வந்துட்டு உங்களுக்கு டெய்லி அந்த சம்பளம் கிடைக்குமா இல்லைன்னு சொன்னால் எல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமாக தரும்?
சேர்த்து வச்சு மொத்தமாக கொடுப்பாங்க. அதில் வந்து எங்களுக்கு இபிஎஃப் வெட்டுறாங்க.
ம்
அட்வான்ஸு 25ஆந்தேதி 4000 ரூபா கொடுக்குறாங்க.
ம்
அப்புறம் அந்த தீபாவளிக்கு அட்வான்ஸு கொடுத்தாங்க, 1500 ரூவா, அது பிடிக்கிறாங்க.
ம்
10,000 லோன் ஒன்று கொடுத்தாங்க, இந்த தீபாவளிக்கு தான் கொடுப்பாங்க, அதுக்கு 1100 ரூவா பிடிப்பாங்க.
ம் ஆ ம்
அப்புறம் மகன் நான் யூனிவர்சிட்டி போகக்குள்ள 1 லட்ச ரூபா லோன் ஒன்று எடுத்திருந்தேன், அதுக்கு 5500 ரூவா பிடிக்கிறாங்க.
ம் ம்.
அதெல்லாம் பிடிச்சி தான் மீதி இருக்க சம்பளம் இருக்கும்.
அப்போ இதெல்லாம் பிடிச்சா மாதம் எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்?
14,000 எனக்கு பிடிப்படும் செக்ரோலில்.
அப்போ உங்களோட கையில் கிடைக்கிறது எவ்வளோ கிடைக்கும்?
நான் கிடைக்கிறது எனக்கு 10,000 12,000 அப்படி தான் கிடைக்கும். ஏன்னா நான் இந்த சம்டைமில் பிள்ளைகளோட பிரச்சனைகளில் வீட்டில் இருப்பேன் தானே, வீட்டில் போகாத அன்னைக்கு சம்பளம் இருக்காது தானே, வேலை செய்கிற நாளில் மட்டும் அந்த சம்பளம்.
ஆ. அப்போ இந்த ஒரு 10,000 12,000 எடுத்து எப்படி உங்களோட 4 பிள்ளைகளையும் பார்த்துக்கொள்கிறீங்க?
கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்ட நிலமையில தான் இருக்கும்.
இப்போ அரசு கொடுப்பனவுகள் ஏதாச்சும் கிடைக்குதா உங்களுக்கு?
இல்லை, எதுவுமே கிடைக்கலைங்க. சமுர்த்திலேயே எதுவுமே கிடைக்கல. இந்த QR கோடு எழுதியிருந்தாங்க, அதுலேயுமே எதுவுமே கிடைக்கல, எனக்கு எதுவுமே கிடைக்கல.
ம் ம். சாதாரணமாக ஒருத்தங்கள் இருந்து சாப்பிட்றதா இருந்தால் கூட ஒரு மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபாச்சும் தேவை ஒருத்தங்களுக்கு, ஒருத்தங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.
தேவைங்க.
இப்போ 4 பிள்ளைகளை படிப்பிக்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க இனி வந்து போகிறேன்னு சொன்னால் அவங்களுக்கு ட்ராவலிங் காசு கொடுத்து இது எல்லாத்தையும் 10,000 12,000 15,000 சம்பளத்தை எடுத்து போதவே போதாது.
ஆமாங்க, ஆமாங்க, போதாது. அதனால கடனாக வாங்கி இருக்கும்போது கொடுத்து அனுப்புறதுங்க.
அப்போ கடனை அப்புறம் அந்த கடனை எப்படி அடைக்கிறது?
கடன் அந்த சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறது.
கட்டுறது. அண்ட் இதை தாண்டி உங்களோட வீட்டில் ஏதாச்சும் இப்போ நீங்கள் தோட்ட தொழில் செய்து இப்போ ஒரு 12,000 10,000 எடுக்குன்னு சொன்னால் பார்ட் டைமாக உங்களோட வீட்லேயும் வந்து ஏதாச்சும் செய்யக்கூடிய மாதிரியெல்லாம் இல்லையா?
கட்டுறது. ஆ வீட்டில் நான் கோழி ஒரு 10 கோழி வளர்த்தேன்னாங்க. அதுவும் இந்த மழை டைமில் செத்துருச்சு. மற்றது எதுவுமே செய்யலை வீட்டில். இவ்வளோ தான் பெரிய வீடு, வேறு தோட்டம் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை எனக்கு.
ஆ, இல்லை, எதுவும் செய்யலை.
இல்லை இல்லை.
வேறு ஏதாச்சும் செய்யவும் இயலாதா வீட்டில் நீங்கள்?
வீட்டில் என்ன செய்யணும், அதுதான்.
அதான் நம்ம தான் யோசிக்கணும், ஏதாச்சும் ஒரு சுய தொழில் செய்யணும்.
ஐயோ, எஸ்டேட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம், ஃபுல் டைம் அங்கேயே வேலை செய்யணும்.
காலையில் 8 மணிக்கு போனால் அன்றைக்கு 6 மணிக்கு தாங்க வருவோம் வேலை விட்டு.
20 கிலோ வந்து பறிக்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ ஹவர்ஸ், எவ்வளோ டைம் தேவைப்படும்?
நல்ல கொழுந்து இருந்தால் ஒரு 2 ஹவர் 3 ஹவர்லேயும் பறிச்சிடலாம்.
பறிச்சிடலாம். உங்களோட கையை ஒரு வாட்டி காமிக்கிறீங்க.
என்ன பாருங்க, ஏன்னா கொஞ்சம் கங்காணி மாதிரி கொஞ்சம் மரவாக இருக்கும்போது கொஞ்சம் கத்தியில் போட்டு எடுக்கிறது, மற்ற நேரம் கையில் எடுக்கிறது.
ஆஹா, எடுக்கிற. ஆஹா, கையில் எடுக்க. ஏன் கத்தியால் எடுத்தால் என்ன பிரச்சனை?
கத்தியால் எடுத்தால் மூட்டுவாது வரும்னு பெரியவங்க வந்து பேசுவாங்க, கத்தியில் எடுக்கக்கூடாதுன்ட்டு ஐயாமார் வந்து பேசுவாங்க.
கையால் எடுக்கிறதும் கத்தியால் எடுக்கிறதும் ஒன்று தானே.
ஒன்று தான் ஒத்துக்க மாட்டாங்க, அதனால கையில் பிச்சு.
அது அப்படியே சொல்லி வந்துட்டாங்க. அதான் என்ன சில பேர் வந்துட்டு இப்படி வலிச்செல்லாம் எடுக்கிறாங்களே மிஷினால்.
ஆமாம், மிஷினில் எடுக்கிறாங்க. அது இந்த எல்லாத்தையும் போட மாட்டாங்க, குறிப்பிட்ட கொஞ்சம் பேர்த்த போட்டு எடுப்பாங்க.
கொஞ்சம் போடு போடு.
துண்டை ஒரு மலையை போட்டு.
ரைட். அப்போ அப்படிலாம் எடுக்கும்போது கத்தியால் எடுக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கும் தானே?
சுகமாக இருக்கும். கத்தியை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இந்த இதெல்லாம் போன கிழமை ஒரு கத்தியை பிடுங்கிட்டாரு, அதுக்கு ஒரு படு இந்த கத்தி ஒன்று தேடி வச்சுருக்கேன்.
அப்போ அது
ஐயா கொண்டு போயிடுவார், கொடுக்க மாட்டார் பெரிய.
ஆனால் எல்லாருமே இங்கே இந்த கத்தியோட போகிறாங்க தானே?
ஆமாம், இருக்குங்க.
அப்போ என்ன சொல்லி அலோவ் பண்ணுறாங்க அது?
அதுதான் அவர் வரும்போது என்ன சரி சொல்லிடுவாங்க, வரைச்சி கொடுக்க போடுங்க, பேக் எடுங்க அப்படின்னு சொல்லக்குள்ள தெரிஞ்சிக்க வேண்டியதுதான், மறைச்சிக்க வேண்டியதுதான் கத்தியை.
ஆ.
ஐயோ, என்ன சொன்னால் அப்போ அட்டை பூச்செல்லாம் அப்படிங்க?
ம் ம் அட்டைக்கு தான் டிட்ரோல் தாங்க பூசுகிறோம். அட்டைக்கு டிட்ரோலும்
எல்லாத்தையும் கையோட கொண்டு போவீங்க.
கொண்டு போயிடுவோம்.
ஆ ஆ.
டிட்ரோலும் தேங்காய் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுக்கிறது இதில் கலந்து.
அப்போ இது பூசினா கடிக்காதா?
ஏறாது, ஏறும் கடிக்காது.
கடிக்காதா?
அப்படியே மயங்கி விழுந்துடும்.
ஆஹா, இவ்வளோ கஷ்டம்னு சொல்லி பாருங்க.
ம் ம் அதான் பார்க்கலாம் பார்க்கலாம் பாருங்க.
ஓகே, உங்கள்ட்ட கிச்சன் சைடெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாமா? ரைட், ஓகே, இதுதான் கிச்சன் சைட். ஆனால் இங்கே எல்லாருமே வந்துட்டு இப்படி களி பூசி அந்த இது இது வச்சு தான் வச்சுக்கொள்றது என்ன? அது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு நீட்டாக இருக்கும்.
ஆமாங்க. இது பின்னுக்கு மண் இடிஞ்சு அள்ளாமல் இருக்கனால தண்ணி இது ஈரம்.
இதுக்கு பின்னுக்கா மலை மாதிரி இருக்குதா?
பின்னுக்குங்க வங்கி இடிஞ்சு.
இதால் பார்க்கலாமா?
ஆமாங்க. பார்க்கலாங்க.
வாங்க வாங்க. இதுக்குள்ளே விறகு எடுத்து வச்சுருக்கீங்க.
அதான். ஆமாங்க ஆமாங்க, மண்.
இது நிலம் களி தானே என்ன?
ம்.
ஆஹா, நிலம் மண் அப்படின்னு. அது ஓவரா மழை பெய்யுற டைமில் இடிஞ்சு விழுமா?
இடிஞ்சு தாங்க. இந்த பாருங்க இடிஞ்சு.
ஐயோ,
இந்த இடிஞ்சு அள்ளுறதுக்கு கூட கொஞ்சம் வசதி இல்லாமல் அப்படியே இருக்குங்க.
நிற்கு பாரு,
ம்.
ஆ,
விட்டா அப்படியே விழுந்துடும் போல.
அந்த
ஐயோ, இது வீட்டு ஆபத்து, இது சேஃப்டியே இல்லை.
அதுதான் அதுதான்.
இங்கே பாருங்க, ஈஸ்வரா, வீட்டுக்கு மேலே
இப்போ இந்த மண் இது கொண்டு ஷீட்டில் விழுமன்னு சொன்னால் ஷீட் ஃபுல்லாக உடைஞ்சிருமே.
ம்.
உடஞ்சிருமே.
உடஞ்சிரும். அதுதான்.
அப்போ எப்படி ஒரு நம்பிக்கையோடு இருக்கீங்க அதுக்குள்ள?
என்னதான் செய்கிறதுங்க, வேறு எங்கிட்டும் போக முடியாது தானே.
ஆத்தாடி.
ம். ஓட்டை போட்டு தண்ணியெல்லாம் உடஞ்சி விழுந்து மறுக சரி பண்ணி எங்கிட்ட எடுத்து. ம்.
ஐயோ, அப்போ இவ்வளோ கஷ்டங்கள். இப்போ தோட்ட தொழிலுக்கு போகிற ஒரு பக்கம், இப்போ இதெல்லாம் தாண்டி நீங்கள் வாழ்கிறீங்கன்னு சொன்னால் உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். ஏன்னு சொன்னால் இது நாள் வரைக்கும் நாங்கள் கூட ஹெல்ப்பெல்லாம் பண்ணுறது வந்துட்டு வடகிழக்கு பகுதியில் தான் செய்திருக்கிறோம்.
அதுதான். சரி
மலைய பகுதிக்கு இப்போ தான் வந்து செய்கிறோம்.
சரி.
ஆனால் வடகிழக்கு பகுதியில் இருக்கிறவங்க இருக்கிறதையும் வச்சுக்கொண்டு எப்படி வாழ்கிறதுன்றே தெரியாமல் இருக்கிறாங்க.
ஆமாம்
அதாவது உங்களுக்கு இப்போ இந்த நிலப்பரப்பு எதுவுமே இல்லாமல் நீங்கள் தோட்ட தொழிலுக்கு போகிறீங்க, சம்பாதிக்கிறீங்க.
ஆமாம். ம்.
ஆனால் அங்கெல்லாம் வந்துட்டு தேவையான அளவுக்கு பெரிய பெரிய வளவுகள்லாம் இருக்கும். ஆனால் அதை கூட பயன்படுத்த தெரியாத அளவுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கிறாங்க நிறைய பேர்.
இருக்கும். ஆமாங்க.
ஆனால் உங்களோட வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது அது அவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட வாழ்க்கையை அவங்களுக்கு நாங்கள் காண்பிக்கலாம்.
ஆ சரி சரி
ரைட், அண்ட் வந்துட்டு உங்களோட வாழ்க்கை பற்றி ஒரு சில விஷயங்களை நாங்கள் இன்னும் கொஞ்சம் பேசணும், கண்டிப்பாக பேசுவோம், சரிங்களா?
சரி. ஆ சரி.
ஓகே, இப்போ கணவர் இருக்கும்போது அவர் என்ன தொழிலெல்லாம் செய்து உங்களை பார்த்து கொண்டார்?
அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் எட்டாண்டாயிரம் தான் இருந்தாருங்க.
ம் ம்
கொட்டக்குள்ள ஹாஸ்பிட்டலில் எட்டாண்டாயிரம் இருக்கக்குள்ள அவர் விட்டு சம்பளத்தில் எல்லா பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு தான் இருந்தார். படிக்க வச்சு அதில் கொஞ்சம் வாழ்ந்து வந்தோம்.
ம் வாழ்ந்து வந்தீங்க. அப்போ நீங்கள் தொழிலுக்கு போகிறீங்களா?
ம். தொழிலுக்கு தான் போனேன்.
அப்போ போவீங்க. அப்போ கணவர் சம்பாதிச்சாலும் எப்படி பெண்களும் வந்து மனைவியும் வந்து இங்கே தொழிலுக்கு போவீங்க.
ஆமாம். தொழிலுக்கு போனேன்.
அப்போ தான் குடும்பத்தை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
Right, okay. அப்போ மூத்த பிள்ளை வந்துட்டு ஏ லெவலில் என்ன இது எடுத்தாங்க?
அவங்க பயோ தான் செஞ்சாங்க.
பயோ தான் செய்தாங்க. ரிசல்ட் எப்படி எடுத்தாங்க?
பயோ தான் 3 இயர்ஸ் எடுத்தாங்க.
3 இயர்ஸ் எடுத்தாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அடுத்து இப்போ கண்டினியூ பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இவர் மகன் வந்துட்டு
மகன் வந்து MLS. அவர் வந்து ஓ லெவலில் 8A எடுத்தார்.
8 எடுத்தார்.
ஆமாம்.
ஆஹா,
மறுக ஏ லெவலில் 2 முறை அவர் ரிசல்ட்ஸ் எடுத்தார்.
2 முறை.
முதல்ல எடுக்கக்குள்ள அவருக்கு ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் சம்மந்தமாக கிடைக்கலன்னு சொல்லி இந்த மண் ஆராய்ச்சி அது தான் வந்துருந்துச்சு.
ம். ம்.
அதுக்கு பிற்பாடு இது சரி வராதும்மா அப்படின்னு சொல்லி மருக படித்து தான் இந்த எம்எல்எஸ் கிடைக்கும்
ம். எம்எல்எஸ் செய்கிறார். ஓகே. இப்போ அதுக்கு அடுத்தது இப்போ மற்ற 2 பேரும் நல்லா படிக்கிறாங்களா? என்ன சொல்லுவாங்க உங்ககிட்டலாம் படிப்பை பற்றி?
படிக்கிறாங்க நல்லா. அவங்க இவங்க ரெண்டாவது மூணாவது படிக்கிறவங்க அவங்களும் ஒரு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற இதில் தான் படிச்சுக்கிட்டு வராங்க.
உங்கள் இப்போ சயின்ஸு, மேக்ஸு,
சயின்ஸும் மேக்ஸும் நல்லா செய்வாங்க. ம்
அதாவது பயோ இதெல்லாம் படிக்க வைக்கணும்னு சொன்னால் கூட செலவாகும்.
ம் ஆமாம்.
அப்போ உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா நம்ம செலவழிச்ச பிள்ளைய படிப்பிக்க?
எப்படியும் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கணும். இவங்க 2 பேர்த்தையும் படிக்க வச்சு கரை சேர்த்துட்டோம். அது மாதிரி இவங்க 2 பேர்த்தையும் படிக்க வைக்கணுங்கிற நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்குது. இப்போ இந்த ஏரியாவுக்குள்ளேயே அதிகம் படிக்கிறது உங்களோட ஃபேமிலி தான்.
எங்களும் ஃபேமிலி தான், உண்மை தான்.
இப்போ அதில் ஒரு சந்தோஷம்.
ஆமாங்க. நம்ம பெரிய மகன்லாம் படிக்க போது எங்கள் வீட்டில் கரண்ட் கூட இல்லை.
ஆ.
நாங்கள் ஒரு லயத்தில் தான் இருந்தோம்.
ஆஹா.
அதுக்கு பிற்பாடு தான் இந்த வீடை வாங்கினோம்.
ஆ.
அந்த கரண்ட் இல்லாமல் தான் அவங்க லேம்பில் தான் படித்தாங்க. அப்போ நல்ல ரிசல்ட்ஸ்லாம் எடுக்கும்போது இங்கே உள்ளவங்க சொன்னாங்க, ஒரு அப்பா குடிப்பார், குடிக்காரனை வச்சுக்கிட்டு பிள்ளைங்க ரெண்டும் லாம்பில் படித்து இப்படி ஒரு ரிசல்ட்ஸ் எடுக்குது தானே அப்படிங்கிற கூட பேசுனாங்க.
ம். ஆ. ம். ஆஹா.
பேச
ரைட், ஓகே. இப்போ உங்களோட பிள்ளைகள் விரும்பி கேட்ட எல்லாத்தையும் வந்து உங்களால் பண்ணக்கூடியதாக இருக்குதா படிப்புக்கு?
எல்லாத்தையும் பண்ண முடியாது. 1 2 ஏதாவது கேட்டால் வாங்கி கொடுக்கலாம்.
இப்போ என்னென்னலாம் அவங்க கேட்டு உங்களால் பண்ண முடியாமல் இருக்குது?
அவங்களுக்கு முடியும். எங்கள் பெரிய மகளுக்கு போகணுன்னு கேட்டாங்க, போகணுன்னு வாங்கி கொடுக்காம அப்புறம் காசு இருக்கும்போது ஒரு சின்ன சீட்டு ஒன்று போட்டிருந்தேன். 16,000க்கு இந்த செகண்ட் இயராக ஒரு ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
ஆ.
அப்புறம்தான் இவர் மகனுக்கு லேப்டாப் கேட்டு சொன்னார்.
ம். ம்.
லேப்டாப் என்னால் வாங்கி கொடு. நானும் நிறைய பேர்த்துக்கிட்ட உதவிங்க கேட்டேன். இப்படி லேப்டாப் ஒன்று மட்டும் வாங்கி கொடுங்க கட்சி மூலியமாகவும் கேட்டேன், கிடைக்கலைங்க.
ம். ம். ஆ.
அதுக்கு பிற்பாடு ஃபோனு தான் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஃபோனு தான் வாங்கி கொடுத்து.
ஃபோனு. ஆனால் அந்த யூனிவர்சிட்டியில் வந்து நிறைய லேப்டாப்பில் தான் படிக்கணுமா.
ஆஹா.
அதுக்கு பிற்பாடு தான் ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
இப்போ லேப்டாப் வந்து விசாரிச்சிங்களா?
லேப்டாப் விசாரித்தா அதுதான் சார் உங்கள்கிட்ட சொன்னோம், 1,80,000 1,90,000 சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
நல்ல ஃபோன், நல்ல லேப்டாப் ஒன்று.
நல்ல நல்ல. ஓகே. இப்போ இங்கே வந்து வேறு யாராச்சும் அதுக்கான ஹெல்ப்புகள் வந்து பண்ண மாட்டாங்களா?
ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லை, ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் யாரும் ஹெல்ப் பண்ணது இல்லை.
ம். பண்ணலை. இப்போ உங்களோட பிள்ளைகளோட சுச்சுவேஷன் குறித்து ஒரு தாயாக இருந்து நமக்கு வந்துட்டு இப்போ கணவர் இல்லையே, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம், ஆனாலும் இதெல்லாம் எங்களால் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி எப்பயாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ம். இல்லை சார், இல்லை.
இல்லை.
எப்படியோ கணவன் இல்லாட்டியும் பிள்ளைகளை நல்ல முறைக்கு வளர்த்து எடுக்கணுங்கிற நம்பிக்கையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான்.
ம். இருக்கு.
எதையும் எதிர்பார்க்கறதில்ல.
ம்.
தங்கமோ சல்லியோ எதுவும் எதிர்பார்க்காம பிள்ளைகளுக்காகவே கஷ்டப்படுறேன்.
ஃபஸ்ட்டு அப்புறம் இப்போ உங்கள்ட்ட கஷ்டம் உணர்ந்து உங்ககிட்ட வந்து பிள்ளைகள் ஏதாச்சும் எப்பயாச்சும் பேசுவாங்களா தனியாக இருந்து?
ஆமாம். தனியாக பேசும்போது அவங்க வந்து எதுவும் கோவம் சண்டை அப்படியெல்லாம் கோவம் வர மாதிரிலாம் எதுவுமே பேச மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு அனுசரித்து போவாங்க.
கேட்பாங்க. இல்லை அவங்க அதாவது அம்மா நீங்கள் ஏன் இப்படிலாம் கஷ்டப்படுறீங்க, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படி ஏதாச்சும் பேசுவாங்களா?
அவர் யூனிவர்சிட்டியில் இருக்க பேசிட்டு படிப்பை நிப்பாட்டு அதெல்லாம் அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க.
ஆ.
படிக்கிறோம் அப்படின்னு.
ம்.
நம்ம மகன் யூனிவர்சிட்டியில் இருக்கவர் காலை சாப்பாடு சாப்பிட மாட்டார்.
ம். ஆ.
பகல் சாப்பாடு சோறு சாப்பிடுவார். நைட் சாப்பாடு 2 பரோட்டா தான் வாங்கி சாப்பிடுவாராம்.
ம்.
ஏன்னா 3 நேரமும் சாப்பிட்டா 3 நேரத்துக்கு காசு பத்தாதுன்னு சொல்லி ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் தான் 2 நேரம் சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க.
ஆ. ம். ஆ.
பகலைக்கு மட்டும்தான் சோறு, நைட்டுக்கு வந்து 2 பரோட்டா அப்படி தான் சாப்பிட்டு அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா. ஆ. இப்போ போகிறவங்க ஓ லெவல் இந்த வருஷம் ஓ லெவல் எடுப்பாங்களா?
ஆமாங்க.
என்ன ரிசல்ட் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க உங்கள்கிட்ட?
அவங்க ஸ்கூலில் சொல்லியிருக்காங்க, அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது, அவங்க எப்படியும் 9A எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. இங்கே என்னென்ன டைம் எல்லாம் படிப்பாங்க? நைட் பிடிச்சாமா?
இவங்க காலையில் 3:30 மணிக்கு பெல் வச்சுருவாங்க. 3:30 மணிக்கு எழும்புன கைக்கு அவங்க உட்காந்து படிக்கும்போது நான் அந்த குஷனில் கொஞ்சம் சாஞ்சு படுத்திருப்பேன்.
ம்.
அண்ட் நைட்டுக்கு 11 மணி 12 மணி வரைக்கும் படிச்சிருப்பாங்க. அதை வரைக்கும் நான் உட்காந்துருப்பேன்.
ஆஹா. இப்போ உங்களுக்கு இந்த சமர்த்தி கொடுப்பனவெல்லாம் இல்லையா இங்கே?
இல்லை, எதுவுமே இல்லை.
ஏன் இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? 4 பிள்ளைகளை படிப்பிக்க வைக்கிறீங்க, அப்போ அதுக்கு
எதுவுமே கிடைக்கலைங்க.
இன்னொன்று
கிவார் அந்த எழுதியும் அதுக்கும் ஒன்றுமே இல்லைங்க.
என்ன சொல்கிறாங்க?
அதுக்கு போயிட்டு கேட்க இந்த போன பையனை எழுதுனவங்களுக்கு இந்த 6ஆம் மாதத்துக்கு மேலே தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னா.
அப்போ அன்றைக்கி கிராம சேவர்கிட்ட போயிட்டு கேட்டேன். கிராம சேவர் சொன்னார், ஏஜிலேருந்து லீஸ்ட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் அந்த அரிசி அதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கு, உங்கள் பேரெல்லாம் வரலம்மா.
ம்.
உங்கள் மாதிரி மாப்பிள்ளை இல்லாதவங்களுக்கு நான் உங்களுக்குன்னு ஒரு உதவி ஒன்று செய்ய போனால் உங்களோட நிறைய 100 பேர் மாதிரி இருப்பாங்க. அப்போ அவங்களும் பிரச்சனை போடுவாங்க தானே.
ம். ம்.
அதனால எல்லாத்துக்கும் அந்த லிஸ்ட்டு வரும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்போ வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
Right, okay. இப்போ இந்த ஒரு 4 பிள்ளைகளையும் படிப்பிக்க வைக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு மாதம் ஒன்றுக்கு எவ்வளோ செலவாகும்?
மாதம் நியாயமான ஒரு 20,000 கிட்ட செலவு போகும், செலவாகும் படிப்பு வைக்கிறதுக்காக.
செலவு படிப்பிக்க வைக்கிறதுக்கு மட்டும். ம்.
ஆனால் நாங்கள் சாப்பாடு கொஞ்சம் வாங்குறத குறைச்சிக்கிறது, சோறு கறின்னு சாப்பிட்றது, நிறைய சாமானுங்க அந்த பிள்ளைக்கு ஆசைப்படுறத வாங்கி கொடுக்க முடியாது, அந்த அளவில் சாப்பிட்றோம்.
ம். முடியாது. இப்போ அப்போ அங்கே யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கெல்லாம் சரியான அந்த உடுப்பு அது இதெல்லாம் வந்து வேண்டி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதா?
உடுப்பு அவருக்கு போகும்போது வாங்கி கொடுத்தது தான். அதுக்கு பிற்பாடு ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் வாங்கி கொடுக்கலைங்க. இந்த இல்லை, அதெல்லாம் சொல்ல மாட்டார்.
ஏதாச்சும் சொல்லுவார் அவங்ககிட்ட வந்து கஷ்டமா?
அவங்களுக்கு தெரியும் நம்மகிட்ட கஷ்டம்னு.
கஷ்டம்.
ஆனால் இந்த பையனும் அவருக்கு யூனிவர்சிட்டியிலேருந்து செகண்ட் இயர் போகிறாங்க.
ம்.
அப்போ ஹொஸ்டோல்லேருந்து அவங்கள ரூம் எடுத்து தங்க சொல்லியிருக்காங்க. இந்த பையனும் 10ஆம் தேதிக்கு மேலே.
ம்.
அப்போ 8 பேர் சேர்ந்து ஒரு ரூம் ஒன்று எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருதான் க்யூ மணி கட்டணுமா.
ம். ஆஹா.
அப்போ ஒருத்தருக்கு 5000 ரூபாய், 8 பேர் 40,000 ரூபா கட்டணுமா. அப்போ அதுக்கு மட்டும் இந்த மாதம் சம்பளத்துக்கு எனக்கு 5000 ரூபாய் எப்படியாவது ரெடி பண்ணி தாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. சொல்லிருக்கு.
ரூமுக்கு கட்டுறதுக்கு ரெடி பண்ணி தாங்க.
ரூமு கட்டுறது 5000 ரெடி பண்ணி தாங்க சொல்லு. அப்போ உண்மையில் பெரிய ஒரு இது என்ன சொன்னால், சில தாய்மாரெலாம் வந்து விட்டுருவாங்க.
ஆ
இப்போ ஓலல் படிச்சுட்டு குடும்ப கஷ்டம்னு சொன்னால் நீ தொழிலுக்கு போ, குடும்பத்தை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆமாங்க, உண்மை.
ஆனாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆமாம், சரி.
உண்மைக்குமே வந்து இந்த கிராமத்தில் நீங்கள் படிக்க வச்சு பிள்ளைகளை மேலே கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு அவங்க சம்பாதிக்கும் போது நீங்கள் வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்.
ஆ இருக்கு.
இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அதனால் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
அண்ட் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து, அதாவது சாப்பாட்டு செலவு, படிப்பெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நார்மலாக வந்து எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு
எனக்கு வந்து அவங்களுக்கு எல்லாம் அனுப்புகிறேன்னு சொன்னால் மாதம் ஒரு 50,000 செலவு போகும். அதை நான் தான் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்கிறது.
மேனேஜ் பண்ணிக்கொள்கிறீங்க? இப்போ லாஸ்ட்டாக இவங்கெல்லாம் எப்போ இப்போ வீட்டுக்கு வந்து போனாங்க?
ம்.
காலேஜில் இருக்கிறவங்க அடுத்து யூனிவர்சிட்டி
இப்போ அவங்க வந்து போன கிழமை வந்துட்டு போனாங்க.
ம்
மகன் இந்த போயிட்டு 2 நாள் தான் வந்துட்டு போனார்.
வந்து போனவரா?
வந்துட்டு போனார்.
ஆஹா.
ம்.
இங்கேருந்து யாழ்ப்பாணம் போகிறேன்னு சொன்னால் எவ்வளோ பஸ் காசு?
2100 ரூவா பஸ் புக் பண்ணணும்.
பஸ் புக் பண்ணணும்,
நாளைக்கு போகிறேன்னா இன்றைக்கே பஸ் புக் பண்ணணும்.
புக் பண்ணணும். ரைட்.
ம், புக் பண்ணணும்.
இவங்க எல்லாத்தையும் ஒரே நாளில் நீங்கள் சந்திக்கிறதா இருந்தால் இப்போ மீட் பண்ணலாம்,
அவங்களுக்கு வந்து காலேஜில் உள்ளவங்க, இவங்க யூனிவர்சிட்டியில் உள்ளவங்களுக்கு லீவாக இருந்தால் எல்லாத்தையும் ஒன்றா சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் வந்துட்டு ஒருத்தர் வராமையும் இருப்பாங்க.
இருக்கலாம். ஓகே, என்ன சொன்னால் பேசிகிட்டு இருக்கும்போது மழை தூருது. ஸோ வந்து கொஞ்சம் உள்ளே இருந்தே முடிச்சிடலாம். இவன் இந்த வீடெல்லாம் வந்து நல்லா நீட்னஸாக வச்சுக்கொள்கிறது யார்?
அண்ணா
எத்தனை மணிக்கு கிளம்பி வேலைக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு வீட்டு வேலையெல்லாம் பண்ணுவீங்க? எத்தனை மணிக்கு சமைச்சு வைப்பீங்க?
காலையில் எலும்புக்குள்ளே நான் மகன் 3:30 மணிக்கு எழும்பிடுவாங்க தானே. அவங்க படிச்சுக்கிட்டு இருக்க நேரம் நான் வந்து சமைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும், உடுப்பு கழுவுறதுலேருந்து எல்லாமே செஞ்சு வச்சுட்டு தான் வேலைக்கு போகிறது.
ம். சமையல் எல்லாமே
சமையலும் இப்போ செய்கிறது தான் நைட்டுக்கு 2 பேர்த்துக்குமே வச்சுக்கிறேன்.
வச்சுக்கொள்கிறது. Right, okay. உங்களுக்கு பயம் இல்லையா இந்த பின்னால் இருக்க மண் வந்து சரிஞ்சு விழுந்துருவுண்டு?
பயம்தான், எப்படி என்ன செய்கிறது அப்படிங்கிறது. இந்த பக்கம் எதுவுமே செஞ்சுக்காம இங்கிட்டே இருக்கு. ம்.
அப்போ அதை தடுத்து நிறுத்துறதுக்கு இங்கே இருக்கிற எஸ்டேட் மூலமாக இதாக வந்துட்டு கொங்கிரீட் கொட்டி அதெல்லாம் அணை கட்டி எப்படி செய்ய மாட்டாங்க?
செய்ய மாட்டாங்க.
அப்படிலாம் இல்லை, முன்னாயத்தம் எதுவுமே செய்ய மாட்டாங்க.
இல்லை, செய்ய மாட்டாங்க.
நாளைக்கு ஏதாச்சும் நடந்து இந்த உயிர் போனால்?
உயிர் போனால் போனது தான், நம்ம தான் பாதிக்கும். அப்போ எஸ்டேட்டில் ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா பின்னுக்கு வங்கி இடிஞ்சிருக்குங்க, எனக்கு 2 ஆள் போட்டு அள்ளித்தாங்க அப்படின்னு.
ஸோ
ஒரு ஆள் தான் தருவேன்னு சொன்னார். அப்போ ஒரு ஆள் அள்ளினாலும் அவ்வளோ முடியாது அள்ளுறதுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை அது பாதி நீங்கள் தான் பார்த்துக்கணும், எனக்கு ஒரு ஆள் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு. ஆனால் இன்னும் வரைக்கும் கொடுத்ததில்லை.
அப்படியா?
ம்.
இப்போ கூலிக்கு ஒருத்தங்களை வச்சு அதெல்லாம் வந்து ரெடி சரி சரின்னு சொன்னால் அவ்வளோ முடியும்?
இந்த இவரையே கேட்டாங்க அள்ள சொல்லி.
ஆ
இவரே எனக்கு 5000 ரூபா கேட்டார்.
ஆ அப்படி
5000 ரூபா தாங்க மல்லிகாக்கா நான் அள்ளி தரேன்னு. அப்போ என்கிட்ட காசு இல்லாதனால அப்படியே இருக்கு அந்த மண்.
தள்ளித்தரணும். ரைட், ஓகே. என்ன சொன்னால் அது பாதுகாப்பு இல்லை தானே, அதெல்லாம் சரி செய்து கொள்ளணும்.
ம் ம் ம்.
ஸோ வந்து எங்களால் முடிஞ்சது வந்து உண்மையிலே வந்துட்டு இப்படி கணவர் இல்லாமல் பிள்ளைகளை படிப்பிக்க வைக்கிறவங்களுக்கோ, அதே மாதிரி வாழ்வாதார கஷ்டங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு முதற்கட்டமான ஒரு ஹெல்ப் பண்ணுறது.
சரி சரி
ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பிள்ளைகளோட படிப்புக்கான ஒரு உதவியை நாங்கள் பண்ணித்தரோம். சரிங்களா?
சரி சரி.
ஓகே, இதில் ஒரு தொகை பணம் இருக்குது, இது எவ்வளோன்னு எண்ணி பாருங்கள்.
Thank you sir.
20,000.
எவ்வளோ? நல்லா எண்ணி பாருங்க.
இருங்க சார். 5 10 50,000 50,000 இருக்கு சார்.
50,000 இருக்குது.
50,000.
சரிங்களா? இப்போ எந்த ஒரு 50,000 வந்து உங்களுக்கு எத்தனை மாதத்தையே சம்பளம்?
இப்போ எனக்கா சார் 50,000 சார்.
ம்.
எனக்கு வந்து
சேர என்ன நீங்கள் அடிக்கடி சேரன்னு சொல்கிறீங்க, நாங்கள் உங்களுக்கு மகன் மகன்ன்னு சொல்லுங்க நீங்கள்.
ஆமாம் சார். எனக்கு வந்து இது ஒரு 3-4 மாதம் சம்பளமாக இருக்கும் சார்.
3-4 மாதம் சம்பளமாக இருக்கும்.
4 மாதம். ம்
ரைட், ஓகே. இதெல்லாம் முழுக்க முழுக்க எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கண்டிப்பாக வந்து கூலிக்கு யாராச்சும் போட்டு அதை கொஞ்சம் அகற்றிக்கொள்ளுங்க.
ம் சரி
அண்ட் வந்துட்டு பிள்ளைகளோட படிப்பை வந்து நல்லபடியாக பார்த்துக்கொள்ளுங்க. டியூஷன் ஃபீஸ் எல்லாம் கொடுத்து.
சரி சரி.
அண்ட் காலேஜில் படிக்கிறவருக்கு வந்து சில தேவைகள் இருக்கும்.
ம் சரி
என்ன சொன்னால் நாங்களும் ஓரளவுக்கான படித்து வந்ததுனால எங்கள் கூட இருக்கிறவங்க இப்போ ஸ்கூல்லேயே ஒருத்தங்க நல்ல பேக்கு போட்டு வந்து நம்மள்ட்ட பேக்கு கிழிஞ்சிருந்தால் நம்மளோட மனசு பாதிக்கப்படும்.
சரி. ஆ பாதிக்கப்படும்.
ஆனால் நம்ம வந்து வீட்டை சொல்ல மாட்டேன், நான் வீட்டாக்களோட மனசு பாதிக்கப்படும் அப்படிங்கிறதால.
ஆமாம், பாதிக்கப்படும்.
ஸோ அவருக்கும் வந்துட்டு சில ஏக்கங்கள் இருக்கலாம். ஸோ அதை வந்து நிறைவேற்றி வச்சுக்கொள்ளுங்க.
சரி.
யூனிவர்சிட்டின்னு சொன்னால் ஒழுங்கான உடுப்புகள் இருக்கணும், ஷூ பேக்கு அது இதுன்னு சொல்லி எல்லாமே இருக்கணும்.
வேணும் சார். ஆமாம்.
ஸோ அவர்கிட்ட கேளுங்க, ஓப்பனாக கேளுங்க, சொல்ல சொல்லி அவருக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுங்க.
ம் சரி.
அண்ட் வந்து இதுக்கு அது அதிகமாக வந்து இங்கே படிக்கிறவங்களுக்கு, அதாவது நீங்கள் யாராச்சும் வந்து அந்த படின யூனிவர்சிட்டி கம்ப்ளீட் பண்ணி வரைக்கும் வந்துட்டு பொறுப்பெடுத்து படிப்பிக்க வைக்க போகிறீங்களோ, இல்லைன்னு சொன்னால் அவருக்கு லப் அப்படி ஏதாச்சும் வேண்டி கொடுக்க போகிறீங்களோ, அப்படி யாராச்சும் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் அந்த படிப்புக்கான ஹெல்ப் மேலதிகம் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் எங்களோட டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆமாம். சரி.
அண்ட் வந்து இவங்க எல்லாரையும் எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு நாங்கள் சேர்த்து வச்சு மீட் பண்ணலாமான்னு பார்க்குறோம்.
சரிங்க சார். மீட் பண்ண. ஆ சரி சார்.
உங்களோட மகன் பிள்ளைகள் எல்லா பேரையும் ஒன்றா பார்க்கலாமான்னு சொல்லி பார்க்குறோம்.
ஆ சரி.
அன்னைக்கு வந்து டிரெக்டாக அவங்கக்கிட்ட என்னென்ன தேவைகள் இருக்குன்றது கேட்டறிய முடியும்.
ம் சரி.
என்ன சொன்னால் அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு சம்டைம் வந்து தயங்குவாங்க, அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம எப்படி சொல்கிறது அப்படி சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம். ம்
ஓகே, அண்ட் இது கூட இந்த ஒரு ஹெல்ப் கூட நாங்கள் வந்துட்டு உங்கள்ட்ட கையில் ஒப்படைச்சிருந்தோம். ஆனால் இதை பண்ணவங்க வந்துட்டு வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க.
சரி.
சீவ்ஸில் இருக்கிற ஒரு அம்மா தான் பண்ணாங்க. அவங்களோட பேர் வந்து சொல்ல வேணாம் அப்படி சொல்லிட்டாங்க.
சரி. சரி.
கல்விக்கான ஒரு ஹெல்ப்பாக வந்து பண்ணுங்க அப்படி சொல்லி ஒருத்தருக்கு அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒருத்தருக்கு தான் இது. அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக் கொடுக்குறோம், 1849.
சரி. சரி.
நீங்கள் ஏதாச்சும் thank பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் உங்களுக்கு சொல்லலாம்.
ஆ சரி. அவங்களுக்கு இந்த அம்மாவுக்கு நான் நன்றியை சொல்லுவேன். ஏன்னா 4 பிள்ளைகளை நான் வச்சுக்கிட்டு ஒரு எஸ்டேட்டில் வேலை செஞ்சு கணவர் இல்லாமல் படிக்க வச்சு இப்படி ஒரு சிரமத்து மத்தியில் இந்த இவங்க தம்பிங்க 2 பேரும் வந்து என்னோடய வீட்டில் கலந்து உரையாடி என்கிட்ட வறுமைகளை சொல்லி அவர் நீங்கள் கொடுத்து அனுப்பின உதவியை என் கையில் கொடுத்து உதவுனதுக்கு நன்றி அம்மா உங்களுக்கு. ம் ம் சரி சரி சரி
ஓகேவா, நாங்கள் மறுபடியும் வந்து சந்திக்கிறோம். நல்லபடியாக பிள்ளைகளை பார்த்துக்கொள்ளுங்க, சரிங்களா? ஓகே, நான் சொன்ன மாதிரி வந்துட்டு மேலதிக ஹெல்ப் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம்.
சரி சரி
அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சரி சரி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.